நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காரைக்குடி நியூஸ் 360.
உதயநிதி ஸ்டாலினிடம் வெள்ளி செங்கோல் சேர்மன் கார்த்திக் சோலை வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி வைரவன்பட்டியில் திமுக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கும் விழா நடைபெற்றது. திமுக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கி பேசினார். இதில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதாக கூறி எந்தவித பணிகளையும் துவங்காத பாஜக அரசை விமர்சனம் செய்யும் வகையில் ஒற்றை செங்கலை கையில் ஏந்தி உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தது திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அதை பாராட்டும் வகையில் அவருக்கு வைரவன்பட்டி விழாவில் வெள்ளி செங்கல் செங்கோலை சிவகங்கை மாவட்ட திமுக சார்பில் கோட்டையூர் பேரூராட்சி தலைவர் கே.எஸ். கார்த்திக் சோலை வழங்கினார். அப்போது சிவகங்கை மாவட்ட செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான கே.ஆர். பெரியகருப்பன், முன்னாள் அமைச்சர் தென்னவன், மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன், தமிழரசி எம்எல்ஏ, சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் டாக்டர் கே.ஆர். ஆனந்த், பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் கே.எஸ். ரவி, ஒன்றிய செயலாளர் குன்றக்குடி சுப்பிரமணியன், காரைக்குடி நகர செயலாளர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன் உட்பட நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் என்ன பாராட்டினார்னா, என்னுடைய மகன், நான் அவருடைய தந்தை என்பதற்காக அல்ல, கழகத்தின் தலைவராக ஒரு தொண்டனை, இளைஞரணி செயலாளரை நான் பாராட்டுகிறேன் என்று அந்த பாராட்டை எனக்கு கொடுத்தாங்கன்னா, அதற்கு காரணம் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்துக்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் தான். இந்த நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக ஏற்பாடு செய்த அந்தந்த மாவட்ட கழக செயலாளர் தான். அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காரைக்குடி நியூஸ் 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.